அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நிறைய ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கு, அதையும் பார்க்குற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுக்கு டெய்லி பலனை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் புதுசாக ஏதாவது சுயமாக உங்களோட சுய ஜாதகம் பொறுத்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு உங்களோட ஜாதகத்தை பலன் அடையிறது நல்லது. இன்றைக்கி தேதி ப நாளை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக செய்ய விருப்பம் இருக்குது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து லைவ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அமையும். நிறைய விருப்பங்கள் இருக்குது, செய்யறதுக்கு நேரங்கள் இருக்குது. ஆனால் பல விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுறேன். எது உங்களுக்கு தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்படுறோம். உங்களோட விஷயங்கள், உங்களோட சர்வீஸ்க்கு நாங்கள் எப்போவுமே ரெடியாக இருக்கோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி மாலை மூணு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. பெருமாளுக்கு உகந்த நாளாக இருக்குது. பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷம் நட்சத்திரம் மறுநாள் காலையில் ரெண்டு ஆறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம், அதாவது மிதுன ராசியில் இருக்குது. இப்போது யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாக இருக்கும். நாள் முழுக்க சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துக்கு இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி நாலுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் மாலை மூணு இருபதுலேருந்து நாலு ஐம்பத்தி நாலு வரைக்கும். யமகண்டம் காலையில் ஒன்பது நாலுலேருந்து பத்து முப்பத்தெட்டு வரைக்கும். குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் மதியம் பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து ஒன்று நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. ஏகாதசியில் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் செய்யலாம். திருமணம், உழவு அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கும், இடம் அமைக்கிறது, கோயிலுக்கு செலவு செய்கிறது, சிற்பம் செயல்களை செய்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரம் நாள் முழுக்க இருக்கிறனால காது குத்துறது, கா வழிபாடு செய்யறதுக்கும், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கும், குழந்தைய விட சூளைக்கு நெருப்பு வைக்கவும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு மேன்மை, ரிஷப ராசிக்கு அன்பு, மிதுன ராசிக்கு மேன்மை, கடக ராசிக்கு நம்பிக்கை, சிம்ம ராசிக்கு சிந்தனை, கன்னி ராசிக்கு பாசம், துலாம் ராசிக்கு விருப்பம், விருச்சிக ராசிக்கு முயற்சி, தனுசு ராசிக்கு தெளிவு, மகர ராசிக்கு நிதானம், கும்ப ராசிக்கு இடைஞ்சல். ஒன் மீன ராசிக்கு அமைதியாக இருக்குது. நாள் முழுக்க எல்லா கிரகத்துக்கும் ராசிக்கும் சராசரியாக தான் இருக்குது. பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை, அமைதியாக. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. ஆன்மீக ஈடுபாடும் நல்லாவே மனசுக்கு மகிழ்ச்சியும் ஆறுதலையும் தர மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல உற்சாகமும் உறுதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க சாதகமான அனுகூலமான பலன்கள் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நண்பர்கள் கூட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் இல்லை. மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் சிறப்பாக பணிகளை செஞ்சு பேரும் பாராட்டும் எடுப்பீங்க. வேலை விஷயமா பயணங்கள் இருக்கும். அதே மூலியமாக நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. வேலையில் உங்களோட புதிய செயல்பாடுகளை பயன்படுத்தி மும்முரமாக இருப்பீங்க. அது உங்களுக்கு பெருமையும் பாராட்டையும் பெற்று தரா மாதிரி இருக்கும். திருப்தியான மனநிலையோட வேலை செய்கிறனால செய்கிற செயல்கள் வேலைகள் எல்லாமே நல்ல ஒரு திறமான திறனோட இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருத்தமான நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. காதலுக்கு ஏற்ற ஒரு நாள். உங்கள் அப்பாவுக்கிட்ட உங்களோட காதலை பற்றி கூறலாம். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். நல்ல பலன்கள் தர விதமாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சின்னதாக ஏழைகளுக்கு உதவி செய்கிறதோ தொண்டு செய்கிறதோ அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வருமானம் அதிகமாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் இல்லை. சிறப்பான ஆரோக்கியம் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக இருக்குது. நாள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுப்புகள், குடும்பத்துக்கான காரியங்கள் நிறைய தான் இருக்கும். எல்லாத்தையும் அழகாக பொறுமையாக நிதானமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நாளை வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போங்க. பதட்டம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம். இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட செய்யக்கூடிய செயல்கள் நடவடிக்கைகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத உணர்ச்சி வசப்பட்டோ இல்லைன்னா அதிகமாக அலட்டிக்காதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் லேசாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. உறவினர்களால் வீண் பிரச்சனைகள் இருக்கலாம். கூட பிறந்தவங்களோட ஆதரவு இல்லை, பெற்றோரோட ஆதரவு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். நாள் பொறுத்தளவுக்கு கலவையாக தான் இருக்குது. வரவும் செலவும் ரெண்டுமே இருக்கிற மாதிரி இருக்கும். நாளை வந்து பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத வாக்குவாதங்கள், சச்சரவுகள் ஏற்படலாம். உங்களோட செயல்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அவங்க கூட பழகும் போத பொறுமையோடையும் சரி, பேசுகிற வார்த்தைகளையும் சரி கவனமாக இருக்கிறது நல்லது. பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது தேவையில்லாத குறைபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வார்த்தைகளால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதை ச அதிகப்படுத்தி பொறுமையாக அவங்களுக்கு சில விஷயங்களை எடுத்து சொல்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பற்றாக்குறை இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. பொறுப்புகள் காரணமாக அதை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்குகிற சூழ்நிலைகள் ஏற்படலாம். கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் பயமும் கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை சிறப்பாக பார்த்துக்குங்க. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. நாளை வந்து சாதகமாக கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றது மனசுக்கு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு இருக்கும். கலக்கங்கள்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். சில வேதனைகள் குறையிற மாதிரி தான் இருக்குது. நன்மை தீமை ரெண்டும் கலந்துருக்கு. எது நல்லது எது கெட்டதுன்னு நீங்கள் பிரித்தெஞ்சு அதுக்கேற்ற மாதிரி செயல்படுறது நல்லது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. பயணங்கள் இருக்குது. பயணங்கள் மூலிமா ஆதாயமும் இருக்கும். சில பிரச்சனைகளும் இருக்குது. அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படலாம். கூட பிறந்தவங்களோட ஆதரவோ பெற்றோரோட ஆதரவோ கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லா காரியங்களும் நீங்கள் தன்னிச்சையாக செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு வெறுமை இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் மனசு விட்டு பேசுனீங்கன்னா நாள் உங்களுக்கு சுமூகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கவலைப்படாதீங்க. தியானம் செய்யுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சிறப்பான பலன்கள் இருக்காது. உங்ககிட்ட சின்ன முயற்சிகள் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்குது. அது நல்லா அப்போ தான் வந்து நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் தவறுகள் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. வேலைகளில் திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில பயனுள்ள விஷயங்களையும் பேசுவீங்க. அதே மாதிரி பேச்சு வந்து ஆக்கப்பூர்வமாக இருக்கட்டும். தேவையில்லாத பழைய பிரச்சனைகள்லாம் கலராமல் பார்த்துக்கிறது நல்லது. உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாகவும் தனக்கூட அனுசரிச்சும் போனீங்கன்னா மகிழ்ச்சியாகவே போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்கும். இருந்தாலும் குடும்பத்தோட பயணம் செலவு ப பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. அதுக்கான செலவுகளும் இருக்குது. பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமாக இருக்குது. நாளை வந்து பண விஷயத்தில் எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியம் இருக்குது. இருந்தாலும் உங்களோட பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை கலராக இருக்குது. நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு அமைதி, பொறுமை தேவை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பயமும் கலக்கமும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஜாஸ்தி இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. நாளை வந்து முடிஞ்ச அளவுக்கு தனியாகவோ இல்லைன்னா உங்களை நீங்களே பார்த்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம், சாப்பாடு நேரத்துக்கு சாப்பிட வேண்டியது இருக்குது. இன்றைக்கி நாளை சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அவசரத்தில் எந்த ஒரு காரியமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள், பெண்கள் உறவினர்கள் வருகையால் வீட்டுக்குள்ளே வீண் சச்சரவும் இருக்கும், விரயங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத பண இழப்பு ஏற்படலாம். கூட பிறந்தவங்களோட ஆதரவு கம்மியாக இருக்கும். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நாளை வந்து திட்டமிட்டு கொண்டு போகிறது ரொம்பவே அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறம்பட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்குது. அதை நம்பி அதை பார்த்து வேலையை வந்து வெறுக்காமல் புத்திசாலித்தனமாக இன்றைக்கி நாளில் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏற்ற நாளாக இல்லை. தொணக்கிட அன்பான உரையாடல் தேவைப்படுது. இல்லைனா வந்து சில விஷயங்களை மனசு விட்டு பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். அவங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களோட கருத்துக்களை தெளிவாக சொன்னீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் நாள் போகும். வாக்குவாதங்கள் விவாதங்கள் எழற மாதிரி இருந்தால் அமைதியாக ஒதுங்கிறது நல்லது. கணவன் மனைவி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவைக்காக கடன் வாங்குகிற சூழ்நிலைகள் இருக்குது. பண இழப்பு ஏற்பட காரியங்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேறாமல் ஏமாற்றங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்களில் வலி ஏற்படலாம். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முறையான உணவு முறை தேவை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலராக இருக்குது. நாளை வந்து சாதகமாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போக வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் தானாகவே வந்துடும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சுறுசுறுப்போடு இருப்பீங்க. எதிர்பாராத தனவரவு இருக்குது. எதிர்பாராத லாபங்கள் இருக்கும் தொழிலில். சில நீண்ட நாள் விருப்பங்கள் இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் இருக்குது. ஆனால் செயல்களை சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறனால நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல அர்ப்பணிப்பும் நல்ல ஒரு ஈடுபாடும் உங்ககிட்ட எல்லா விஷயத்திலும் இருக்குது. செய்கிற காரியங்கள் செயல்கள் எல்லாமே அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் இல்லைன்னா குடும்பத்தோடையும் சரி விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்புகள் இருக்கும். அது மூலிமா மனசுக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் நாள் அமைய வாய்ப்புகள் இருக்குது. உற்சாகமாகவும் தைரியமும் உறுதியும் இன்றைக்கி உங்ககிட்ட அதிகமே இருக்குது. அதுவே போதும் நாள் உங்களுக்கு சாதகமாக போக. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. எல்லா வேலையிலையும் சரியாக செய்வீங்க. மும்முரமாக செய்யக்கூடிய நாள். சாதகமான பலன்கள் உண்டு. வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. தொழிலில் எதிர்பாராத லாபம் இருக்கும், வளர்ச்சியும் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமும் எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரொமான்டிக்கான ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் ரொம்ப மனசு விட்டு பேசக்கூடிய விஷயங்கள், சில இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிறதுக்கும், தனக்கூட அதிகமான நேரத்தை பகிர்ந்துக்கிட்டு மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் நாளை கொண்டு போவீங்க. பாதிப்புகள் எதுவும் இல்லை. மகிழ்ச்சியாகவே உற்சாகமாகவே நாள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத பண வரவு இருக்கும். சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஏன் வர பணத்தை அப்படியே சேமித்து வச்சிங்கன்னா அது எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனை கிடையாது. பசங்களோட ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்புகள் இருக்கலாம். அதை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலராக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகலாம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாமே சாதகமான பலன்கள் உண்டு. உங்கள் முயற்சிகள் சின்னதாக இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. தொழிலையும் சரி வேலையிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி தெரியுது. உங்களோட விருப்பங்கள், உங்களோட ஆசைகள், நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. வரவு நல்லா இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு தொழில் வளர்ச்சிக்கு நல்லா இருக்குது. மகிழ்ச்சியும் நிறைவும் கலந்து இருக்கிறதுனால நாள் முழுக்க திருப்தியாக தான் போகும். செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாமே அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. வளர்ச்சியும் உண்டு. உங்களோட ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸ் இன்னைக்கு வந்து நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்லாவே தெரியும். அது வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பலன்கள் சாதகமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷமும் நிறைஞ்சே இருக்குது. எல்லாமே நாளை வந்து இனிமையாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்திகரமான நிலை இருக்கும். உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டியும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சிறந்த பலன் தர விதமாக தான் இந்த நாள் இருக்குது. பாதிப்புகள் எதுவும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்குவீங்க. உறவில் நல்லிணக்கம் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியே போகிறதுக்கும் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். சில சந்தோஷமான தருணங்களை, இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. உற்சாகமாக நாளை கொண்டு போகலாம். பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிக வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன முதலீடுகளும் சரி, பங்கு வர்த்தகத்திலையும் சேமிக்கிறதோ இல்லைன்னா முதலீடு செய்கிறதோ நல்ல அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல முழு ஆரோக்கியத்தோட இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை, பிரச்சனையே இல்லை. நாள் உங்களுடையது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளம் நீல கலராக இருக்குது. நாளை சாதகமாகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. இதில் லைவ் வர விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு போடுங்க.
இது வந்து எனக்கு வந்து சும்மா லைவ் வந்துட்டு யாரும் இல்லாமல் போகிறதுக்கு பதிலாக நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னைக்கு வரலான்னு நீங்களே சொல்லுங்கள், டைமையும் நீங்களே சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் பிளான் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள், இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை என்னன்னு சொல்லுங்கள். ஏதாவது மாற்றங்கள் செய்யணும்னா அதையும் செய்யலாம். இது வந்து பொதுவான பலன். அதாவது கிரகத்தை மட்டும் வச்சு இல்லை, உறவுகள் இது வந்து தனிப்பட்ட மனுஷனோட பலனாக தான் இருக்கும். உங்களை உணர்ந்து சொல்லப்படுற பலனாக தான் இருக்குது. இது முழுக்க முழுக்க இன்ட்யூஷனல் ஜோதி ஜோதிடம். கிரக நிலைகளை வச்சாலும் இது உங்களுக்கு தனிப்பட்டவர்களுக்கு நிறைய பேருக்கு பொருந்தக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.